ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அக்ஷய திருதியை முன்னிட்டு ஆஃபர் ப்ரைஸில் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 4 வளையல் உங்களுக்கு ஒரு பேர் வரும். இது எல்லாமே கேரண்டி பேங்கிள். ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால 200 மட்டும்தாங்க. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 4 வளையல் உங்களுக்கு 200 ரூபா மட்டும்தான். கேரண்டி பேங்கிள், நல்ல டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு 2 வளையல் காட்டும்போது நல்லா உங்களுக்கு டிசைன்ஸ் நல்லா தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங்ஸ் வச்ச மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வளையலும் பார்த்திங்கன்னா ஒரு சவரம் பேட்டர்னில் நம்ம எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. வளையலுமே நல்ல அழுத்தமாக இருக்குது உங்களுக்கு. இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 26 ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ்க்காக உங்களுக்கு 200 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தின் பெட்டல் பேங்கிள்ஸுங்க. ஒரு 8 வளையல் உங்களுக்கு ஒரு பேர் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்ணாடி வளையல் மாதிரி இது நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கைக்கு 4 நாள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டிங்ஸ் பேங்கிள்ஸ் சொல்லுவாங்க. நல்ல டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 மட்டும்தாங்க இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த 4 வளையல் ஒரு பேருங்க. பட்டை பேங்கிள் சொல்லுவாங்கள்ல, டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கைக்கு ஒன்று ஒன்று கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரெகுலர் யூஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி பேங்கிள் தாங்க. ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு வந்திருக்கு. 4 வளையல் 200 மட்டும்தாங்க. இந்த மாதிரி பட்டை பேங்கிள்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வங்கி பேட்டன் பேங்கிள்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி பேங்கிள், நல்ல வளை வளைவாக வங்கி பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு நல்ல ஒரு நுணுக்கமான ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேரண்டி எல்லாமே கேரண்டி. இதில் 24 26 ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அக்ஷய திருதியை முன்னிட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 200 மட்டும்தான். வேணுன்றங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கேரண்டி பேங்கிள். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கடா டைப் பேங்கிள்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நியூ டிசைன் இது.
ஸ்டோன் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கைக்கு ஒன்று ஒன்று வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கெலாம் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 26 சைஸு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த 4 வளையல் ஒரு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க ஃபினிஷிங்ஸ் அப்படியே இந்த பேங்கிள்ஸில் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நைட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கத்துக்கும் கவரிங்க்கும் வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு பேங்கிள்ஸோட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க எல்லாமே. 26 சைஸ் இருக்குது. 200 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த குரூப் ஆஃப் பேங்கிள் தான். இது 8 வளையல் உங்களுக்கு ஒரு பேர் வரும். நல்ல அழுத்தமான வளையலுங்க. டெய்லி வேருக்கு நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வளையல் உங்களுக்கு அழுத்தினாலும் வளையாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரண்டி பேங்கிள் 24 26 உங்களுக்கு ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது இந்த 4 வளையல் ஒரு பேங்கிள்ங்க. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனாமல் கோட்டட் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது. 28 சைஸுங்க இது. கேரண்டி பேங்கிள் தான். டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அக்ஷய திருதியை முன்னிட்டு தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக 4 வளையல் 350க்கு தாங்க நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த 6 வளையல் ஒரு பேர் வருங்க. நல்ல வளையல், அழுத்தமான கட்டிங்ஸ் வளையல். இந்த மாதிரி நிறைய பேர் புக் பண்ணுவாங்க. ஃபாஸ்ட் மூவிங் பீஸ் இது. அதிலே பார்த்தீங்கன்னா எனாமல் கோட்டட் வச்சு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 26 சைஸு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.